அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊமச்சிக்குளத்தில் அமைந்திருக்கு. செல்லாயம்மன் கோயில் சொல்லுவாங்க. மிக சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு வர்றதும் அவ்வளோ எளிதில்லை. இந்த கோயில் இருக்கிற இடத்துல குடியிருக்கிறதும் அவ்வளோ எளிதில்லை. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். ஒரு ஆடி வெள்ளி ஒரு நல்ல நாள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை சுற்றி இரண்டாயிரம் பக்தர்களுக்கு மேலே, டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் மேலே மேலேயே இருப்பாங்க. அத்தனை பக்தர்கள் கூடி வழிபடுவாங்க. சாதாரணமான வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விசேஷ விசேஷ நாட்களில் கூட அவ்வளோ கூட்டங்கள் வரும்னா, அப்போ இந்த கோயிலோட சக்தி எந்த அளவுக்கு, இந்த கோயிலோட மகிமை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அம்மன் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ஒருத்தர் பக்கத்தில் உட்கார்ந்தாலே அந்த இடத்த விட்டு அறிவியல் பூர்வமாகவே எழுந்திரிச்சு போகக்கூடிய ஒரு எண்ணம் கூட நமக்கு தோணாது. பல விஷயங்கள் இதில் வந்து என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுனா நிறைய அதாவது இறை இறை பக்தி அப்படிங்கிறது, மூட நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி இறைவன்கிட்ட ஏன் பக்தர்கள் வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பக்தர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த இறைவனுக்கும் அந்த நம்பிக்கைக்கும் உண்டு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பாசிபிளான பாசிபிலிட்டிஸான ஒரு விஷயம். இங்கே வந்து பார்த்தவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஸோ நான் என்ன மாதிரி ஆட்கள் கூட, முதல்ல இறைவனை நம்பாத ஆட்கள் கூட இங்கே வந்த பிறகு அதை நம்பி அவங்க பக்கத்தில் போய் நின்று அவங்க பார்த்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஈர்ப்பு தன்மை இருக்குது. ஸோ ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். அப்போ நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்றதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. இங்கே வந்த யாருக்குமே அடுத்த துன்பங்கிறது வரதில்லை அப்படிங்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கையாக இருக்குது. திருவிழா சமயம்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இந்த ஊமச்சிக்குளம் இந்த ஊரில் இருக்க செல்லையம்மன் கோயிலில் பத்தாயிரம் பேராவது மக்கள் தொகை இங்கே கூடி இருப்பாங்க. அதற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கூட இங்கே கூடி வருவாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
தெரியுதா? ஆ, சரி. போல.